ஒரு மகன் தந்தையின் வீழ்ந்த மரியாதையை உயர்த்த முயன்றான். ஆனால் அவன் அறியாமல் அதனுடன் தர்மத்தையே மண்ணில் இழுத்து விட்டான். காதலில் பிறந்த ஒரு சத்தியம் கூட வெறுப்பை வளர்க்கலாம். புனிதமானதாயினும் தீ எரிப்பதையே அறியும். 14ஆம் நாள் யுத்தம் உருவம் கொள்கிறது. விவரிக்கையாளர் அமைதியாக நிலைத்த குரலில், 14ஆம் நாளில் போரின் கடைசி வேஷம் கிழிக்கப்பட்டது. மரியாதை உடைந்த கவசம் போல போடப்பட்டுவிட்டது. சூரியனே கூட விலக விரைந்தது. ஒளி மறையும் தொலைவில் ஓடி சென்றது. மனிதன் எதுவாக மாறப்போகிறான் என்பதை காண முடியாத துயரத்தில். விவரிக்கையாளர் சிறிது திகிலுடன், அர்ஜுனன் பாய்ந்தான். ஒரு கோபக் கோளாகி. ஜெயத்ரதனை கொல்வேன் என்ற அவனுடைய சத்தியம் சாயும் சூரியனுடன் இணைந்தது. அவன் பாதையை துடைப்பதற்காக கிருஷ்ணன் சத்யகியை அனுப்பினார். நம்பிக்கையில் வடிக்கப்பட்ட ஒரு வாள் இரத்தமும் தூளும் நிரம்பிய சூறாவளிக்குள் வீசப்பட்டது. விவரிக்கையாளர் இப்போது இருண்ட குரலில், ஆனால் பூரிஷ்ரவஸ் அர்ஜுனனை தடுப்பதற்காக வரவில்லை. அவன் வந்தது ஒரு பேயை அடக்க. பூரிஷ்ரவஸ் கண்களில் நெருப்புடன், ஷினியின் வாரிசே, உன் வீழ்ச்சி என் தந்தையின் நாமத்தை மீட்டெடுக்கட்டும். உன் இரத்தம் என் குடும்பத்தின் பழியை கழுவட்டும். சத்யகி அசைக்க முடியாத அமைதியான உறுதியுடன், நான் தர்மத்திற்காக போர் செய்கிறேன். நீ தூளுக்கும் நிழல்களுக்குமான யுத்தத்தில் இருக்கிறாய். விவரிக்கையாளர் மங்கலான துயரமிக்க குரலில், ட்ரோனர் இருவருக்கும் ஒரு காலத்தில் ஆசானாக இருந்தவர் தொலைவில் நின்று பார்த்தார். அவர் நகரவில்லை. அவர் பேசவில்லை. அவர் வெறும் பார்வையிட்டார். அடங்காத அகந்தை மனிதர்களை எப்படியெல்லாம் ராட்சசங்களாக மாற்றுகிறது என்பதைக் காண. அனைத்து போர்களும் வெற்றிக்காக நடத்தப்படுவதில்லை. சில போர்கள் பழைய புண்களை புதைக்கும் புதிய இரத்தத்தால். சீன் 4. இருவர் மோதும் நேரம். விவரிக்கையாளர் நிதானமாக உணர்வோட்டமுடன், தூசி எழுகிறது. பண்டைய முன்னோர்களின் ஆவிகள் எழும்பும் போல். அழிந்துள்ள சூழலுக்குள் இரு போராளிகள் சுற்றிக் கொள்கிறார்கள், சத்யகி மற்றும் பூரிஷ்ரவஸ். இந்த போரை விட பழமையான ஒரு டீபந்த யுத்தத்தில் பூட்டப்பட்டவர்கள். உலகம் ஒதுங்குகிறது. இங்கு படை இல்லை, சாட்சி இல்லை. இரத்தம், மூச்சு மற்றும் வாள் மட்டுமே இருக்கிறது. விவரிக்கையாளர் கருணை கலந்த தீவிரத்துடன், ஒருவர் காப்பதற்காக போரிடுகிறார், மற்றவர் ஒரு தலைமுறை கடந்த மாவனத்தை பழிவாங்க.